தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வழங்கியுள்ள ஒன்றிய அரசு ஃபெஞ்சல் புயல் பாதிப்புக்கு நிதி கோரிய தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்காமல் மீண்டும் வஞ்சித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் புயலால் பாதிக்கப்பட்ட ஐந்து மாநிலங்களுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து கோடியை ஒன்றிய அரசு விடுவித்திருக்கிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தெலுங்கு தேசம் கட்சியாளும் ஆந்திராவுக்கு அதிகபட்சமாக அறுநூற்று எட்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. திரிபுராவுக்கு இருநூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாயும் ஒடிசாவுக்கு இருநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தெலுங்கானாவுக்கு இருநூற்று முப்பத்தோரு கோடியும் நாகாலாந்துக்கு நூற்று எழுபத்தோரு கோடி ரூபாய் விடுவித்து அதற்கான அறிவிப்பை ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. பேரிடர் நிவாரண நிதி விவகாரத்தில் இம்முறையும் தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு புறக்கணித்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் பாதிப்புக்கு முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கோடி ரூபாயை நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி வருகிறது. ஆனால் புயல் பாதித்த பகுதிகளை மத்திய குழுவை அனுப்பி ஆய்வு செய்த ஒன்றிய அரசு இதுவரை எந்த நிவாரணமும் வழங்காமல் இருந்து வருகிறது. இதற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் மீண்டும் ஒரு ரூபாயை கூட ஒதுக்காமல் வஞ்சித்துள்ளது.
அனைவருக்கும்னு சொல்கிறீங்கல்ல, அந்த அனைவருக்கும்ங்கிறதுல தமிழ்நாட்டை நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீங்க. அந்த அனைவருக்கும் என்பதில் நீங்கள் கேரளாவை ஒதுக்கி வைக்கிறீங்க. வரி வாங்கும்போது அனைவருக்கும் என்பதை சமமாக பாவிக்கிறீர்கள். ஆனால் அதே சமயத்தில் வரியை திரும்ப கொடுக்கும்போது, செலவுக்குன்னு வரும்போது தமிழ்நாட்டை ஒதுக்கி வைக்கிறீங்க, கேரளாவை ஒதுக்கி வைக்கிறீங்க.
ஒன்றிய அரசு நிதி வழங்காத போதும் ஃபெஞ்சல் புயல் பாதிப்புக்கு மாநில அரசின் நிதியில் இருந்து நிவாரணம் வழங்கி வரும் முதலமைச்சர் MKStalin கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி உட்பட பதினெட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு புயல் நிவாரண நிதியாக நானூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாயை வழங்க உத்தரவிட்டார். இதனிடையே தமிழ்நாட்டை போன்று கேரளாவையும் ஒன்றிய அரசு புறக்கணித்துள்ளது. நிலச்சரிவால் பெரும் உயிரிழப்பு மற்றும் சேதங்களை எதிர்கொண்ட வயநாட்டின் சீரமைக்கும் பணிக்கு ஒன்றிய அரசு ஒரு ரூபாயை கூட வழங்கவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.